ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். Karpathu I A S வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோல இருந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வரக்கூடிய குரூப் ஃபோரா இருக்கட்டும், குரூப் டூவா இருக்கட்டும், குரூப் ஒன்னா இருக்கட்டும், கண்டிப்பா வரும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்க்க போறது, இன்னைக்கு குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நாற்பத்தி ரெண்டு நாள் தான் இருக்கு. ஸோ அப்போ மிஸ் பண்ணிடாதீங்க. குரூப் டூக்கு ஓகே, குரூப் ஒன்னுக்கு இன்னும் பதிமூணு நாள் இருக்கு. ஸோ அப்போ குவிக்கா வந்து படிக்க ஆரம்பிங்க. நம்மளோட டெலிகிராம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதை பாருங்க, மே மாச கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம ரெண்டுமே தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் நம்ம கொடுத்துருக்கோம். இதை இது வரைக்கும் டவுன்லோட் பண்ணாம இருந்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. இது எல்லாமே கொஸ்டின் அண்ட் ஆன்சரா இருக்கும். அதாவது கரண்ட் அஃபேர்ஸே வந்து பாத்தீங்கன்னா tnpsc எப்படி கேட்பாங்களோ அந்த மாதிரி கொஸ்டின் ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன், விளக்கம், கேள்வி விடை விளக்கம் மூன்றும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் ஆப்ஷனோட. ஸோ நீங்க போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம கிளாஸ்க்குள்ள போகலாம். இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய மனித வள மேம்பாட்டு ஆய்வறிக்கை. ஸோ மேம்பாட்டு அறிக்கை இந்தியா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து ஒரு கேள்வி வரும்பா, கண்டிப்பாக மினிமம் ஒரு கேள்வி, மேக்சிமம் ஒரு மூணு கேள்வியாவது கேட்பாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அதையும் நான் வந்து இங்க காமிக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா வந்து பழைய கேள்விகள் எப்படி எல்லாம் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. கிட்டத்தட்ட எந்த எக்ஸாம் எடுத்தாலும் ஒரு கேள்வி வந்துடும், ரைட்டா? ஸோ இப்போ இங்க பாத்தீங்கன்னா வந்து நான் இங்கிலீஷ்ல மட்டும் வச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு வரக்கூடிய வரக்கூடிய எக்ஸாம்ல இதெல்லாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சிருக்கேன். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். இதெல்லாமே நான் கேட்கிறேன், சொல்றேன் உங்களுக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி மனித வள மேம்பாட்டு குறியீடு இதை கொண்டு வந்தது யாரு அப்படின்னு கேட்டா, இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இன்சமாம் உல் ஹக் அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் தான் எனக்கு ஞாபகத்துல வச்சுக்கிட்டேன். கிரிக்கெட்டர் இன்சமாம் உல் ஹக் நாங்க இருக்கும்போது ரொம்ப பெரிய கிரிக்கெட்டரா இருந்தாரு. ஸோ அவரை மைண்ட் மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் உல் ஹக், ஓகேங்களா? அவரும் நம்ம இந்தியாவை சேர்ந்த அமர்த்தியா சென், ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேரும் இணைந்து தான் இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஹெச்டிஐ வேல்யூ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்க காமிச்சிருக்கேன் பாருங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டேட்டாவே இதுதான், ரைட்டா? So zero point six eight five தான் வந்து இருக்கு, ரைட்? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டா வந்த ஒரு ரேங்க் மே மாசம் தான் வெளியிட்டு இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நூத்தி மன்னிக்கணும் நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகள்ல நூத்தி முப்பதாவது இடம் நமக்கு. அதுக்கு முன்னாடி வந்து நூத்தி முப்பத்தி மூணு இருந்தோம். அதை வந்து பாத்தீங்கன்னா இம்ப்ரூவ் ஆகி ரேங்க் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறி நூத்தி முப்பதாவது இடத்துக்கு போயிருக்கோம். ஸோ நம்ம இந்தியா வந்து பாத்தீங்கன்னா மீடியம் ஹியூமன் டெவலப்மெண்ட் கேட்டகரியில நம்ம இருக்கிறோம். ஸோ இப்போ இந்த இதுக்குள்ள என்னென்னலாம் கொண்டு வருவாங்கன்னு பாருங்க. இங்க நான் காமிச்சிருக்கேன், இங்க பழைய கொஸ்டின்லயும் கேட்டிருக்காங்க, ரைட்? ஸோ மனித வள மனித வளர்ச்சி குறியீட்டு மதிப்பீட்டில் சேர்க்கப்படாத ஒன்று என்ன அப்படின்னு கேட்டா பர்த் ரைட்.
பிறப்பு விகிதம் உள்ளுக்குள்ள சேர்க்க மாட்டாங்க. ரைட்டா? சோ இந்த அறிக்கை வந்து பார்த்தோன்னா வருஷத்தை வச்சே கேட்பாங்க. ஸோ அதனால அந்த ரேங்க்கும் பார்த்துக்கோங்க, எத்தனாவது ரேங்க் இதுக்கு முன்னாடி பாருங்க, நூத்தி முப்பத்தி ரெண்டு அந்த அந்த வேல்யூவும் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருப்பாங்க. அண்ட் இங்க பாருங்க, எது வந்து பார்த்தோன்னா கணக்கில் பின்வரும் எந்த பரிணாமம் எடுத்துக்கொள்வதில்லை ஹெச்டிக்கு? ஸோ ஜெண்டர் ரேஷியோ, பாலின விகிதம். ஓகேங்களா? யாரு யாரும் அதாவது அமர்த்தியாசன் சேர்ந்து தான் கொண்டு வந்திருக்காங்கல்ல. ஸோ இப்போ இந்த அமர்த்தியாசன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காரு, மனித வள மேம்பாட்டு புள்ளியியல் அமர்த்தியாசன் குறிப்பிட்ட திற அணுகுமுறையானது, அதாவது capability approach to understand dash அப்படின்னு கேட்டா ஹியூமன் வெல்பீயிங், மனித நலவாழ்வு இதுதான். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அப்ப நம்ம என்னென்னலாம் உள்ள இருக்கு அப்படிங்கிறது பார்த்துடணும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஹெல்த், ஹெல்த்னு சொல்லும் போது லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அட் பர்த். ஓகேயா? மொதல் அதாவது வாழ்நாள் விகிதம் அப்படிங்கிறது வாழ்நாள் அதிகபட்ச வாழ்நாள் வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. சராசரி அதிகபட்சம் சராசரி வந்து பார்த்தோன்னா எழுபத்தி ரெண்டு வருடங்கள். ஓகேங்களா? இதுவே நான் சராசரி தான் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலா எவ்வளவு இருக்கு அப்படின்னு கேட்டா எழுபத்தி ஒன்னு புள்ளி ஏழு ஜீரோ. இதுதான் இப்ப வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது தோராயமா எழுபத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா இந்த வேல்யூ பாத்துக்கோங்க. ரைட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து கணக்கு பண்றாங்க, அதுல இப்பதான் அதிகமா இருக்கு, அதிகபட்சம் இதுதான். ஓகேங்களா? சரி, எஜுகேஷன் இது நிறைய தடவை கேட்டிருக்காங்கப்பா, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த எஜுகேஷன் சொல்லும் போது ஒரு ஒரு ஸ்கூல், அதாவது மனித வள மேம்பாட்டுல கல்வி என்பது மிக மிக முக்கியமானது. அப்ப சராசரி கல்வி அப்படிங்கிறது பதிமூணு வருடங்கள், ஆக்சுவலா பன்னெண்டு புள்ளி ஒன்பது அஞ்சு. ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பன்னெண்டு புள்ளி ஒன்பது மூணு இல்லைன்னா ரெண்டு அந்த தான் இருந்துச்சு. இப்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு பன்னெண்டு புள்ளி ஒன்பது அஞ்சு. அப்ப மீன் இயர்ஸ் ஆஃப் ஸ்கூலிங், அதாவது சராசரியா ஆவரேஜா எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆறு புள்ளி ஒன்பது தான். ஆக்சுவலா வந்து பதிமூணு வருஷம் நீங்க வந்து படிக்கணும் ஸ்கூலுக்கு. பாருங்களேன், ஒன்னாவதுல இருந்து ப- பன்னெண்டாவது வரைக்கும் பாருங்க உங்களுக்கு எவ்வளவு வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் வந்திருக்கும். ஓகேங்களா? அப்படி அது எப்படி சார் பதிமூணு வருஷம்? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து பன்னெண்டு வருஷம் தானே மொத்தம் கூட்டி பாருங்க, உங்களுக்கு பதிமூணு வருஷம் வரும். ஓகேங்களா? ஸோ அப்ப மீன் வைல் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மீன் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஏழு பக்கத்துல வருது. ஓகேங்களா? ஏழு தான் கொடுத்துருக்காங்க. சில எக்ஸாம்ஸ்ல ஏழுன்னு கேட்கறாங்கப்பா. ஸோ ஆப்ஷன் ஏழு எட்டு ஆறு அப்படின்னு சொல்லும்போது ஏழு அப்படிங்கிறது வரும். சரி, இன்கம், கிராஸ் நேஷனல் இன்கம், மொத்த தேசிய வருவாய் அப்படிங்கிறது தனி நபருக்கு அமெரிக்க டாலர் அடிப்படையில கொடுத்துருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எவ்வளவு இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல எவ்வளவு இருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல சுமார் ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு டாலர் தான். ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி ஆறு டாலர், ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி ஏழு டாலர்னு வச்சுக்கோங்க.
புள்ளி ஏழு ஆறுன்னு கொடுத்துருக்கோம். ரைட். அடுத்தது ஜெண்டர் இன்இக்வாலிட்டி. இது வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா உள்ள வராது, இருந்தாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது தனி ரேங்க். நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள்ல நம்ம இந்தியா வந்து நூத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கு. பாலின சமத்துவமின்மை குறியீடுன்னு சொல்லுவாங்க. ரைட். சரி, இப்ப இதனுடைய வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி கேட்கறது இல்ல, பட் இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க, zero point four three seven வந்து இருக்கு. இப்ப இந்தியா வரைக்கும் பார்த்தோம்னா இப்ப தமிழ்நாடு, தமிழ்நாடுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டா. ஸோ இதனுடைய வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு ஒன்னு. மோஸ்ட்லி ஜீரோவுக்கும் ஒண்ணுக்கும் நடுவுல தான் இருக்கும் இந்த வேல்யூ எல்லாம். ஓகேங்களா? தேசிய சராசரியை விட நம்ம தமிழ்நாடு நல்ல பொசிஷன்ல இருக்கு. ஓகேங்களா? நம்ம வந்து டாப் டாப் ஸ்டேட், ஓகேங்களா, பெர்ஃபார்மர்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு வந்து நம்ம இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டுல டாப் மூணு சொல்ல போனா நாலு கொடுத்துருக்கோம். சென்னை, காஞ்சிபுரம், ஈரோடு, கோயம்புத்தூர் டாப் நாலு. பாட்டம் லெவல் அப்படின்னு சொல்லும் போது அரியலூர், நாகப்பட்டினம், விழுப்புரம் இது பாட்டம்ல வந்து இருக்கு. ஹெல்த் இண்டிகேட்டர், ஹெல்த் இண்டிகேட்டர்னு சொல்லும் போது இப்ப லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அட் பர்த் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் இது ரைட் எழுபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இது வந்து ஹெல்த்துக்காக கொடுத்துக்கிறது. ஓகேங்களா? சோ இது ரீசெண்டா தமிழ்நாட்டுல எழுபத்தி நாலா இருக்கு. அதாவது இந்தியா எழுபத்தி ரெண்டு, தமிழ்நாடு எழுபத்தி நாலு. ஓகேங்களா? சோ இங்க இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரிஸ்னு கொடுத்துருக்காங்களா? அதாவது இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரிஸ்னா வீட்டுல பிரசவிக்காம ஒரு ஹாஸ்பிட்டல்ல, அதுவும் அரசோ இல்லைன்னா தனியார் மருத்துவமனைக்கு சென்று பிறப்பு ஜனனம் எடுப்பது. ஸோ அப்ப அதன்படி பார்க்கும்போது தமிழ்நாடு செகண்ட்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா ரீசெண்டா வந்த நியூஸ், மே மந்த் வந்த நியூஸ், நம்ம தான் டாப் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஓகேங்களா? Hundred percentage delivery institution deliveries தான், ஹாஸ்பிட்டல்ல போய் தான் எல்லாருமே பிறக்கிறாங்க. ரைட். எஜுகேஷன்ல நம்ம தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ச்சுனர் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ்ல வந்து இருக்கு. ஆஹ் நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த டெவலப்மெண்ட் கோல்ல நம்ம இந்தியா வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில தமிழ்நாடு எந்த பொசிஷன் பாத்துக்கோங்க. டாப் லெவல் வந்து பாத்தீங்கன்னா கேரளாவும் உத்தரகண்டும். நம்ம வந்து மூணாவது இடத்துல வந்து இருக்கிறோம் கல்வியில. கல்வியில வந்து பாத்தீங்கன்னா பொதுவா எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது, எண்பத்தி மூணு பக்கத்துல இருக்கோம் சதவீதத்துல. ஆண்கள் வந்து எண்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது, பெண்கள் எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது. அதாவது இங்க எழு எண்பத்தெட்டு எழுபத்தெட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்ப திருப்பி கொஞ்சம் ரிவிஷன் பார்க்கலாமா? என்னன்னா நம்ம சொல்லியிருந்தோம் இந்தியாவுடைய ஜிடிபி எத்தனாவது ரேங்க் நூத்தி தொண்ணூத்தி மூணுல நூத்தி முப்பது. நம்ம வந்து மீடியம் ஹியூமன் டெவலப்மெண்ட்ல இருக்கிறோம். ஸோ தமிழ்நாடுடைய ஆவரேஜ் இது எவ்வளவு, வேல்யூ எவ்வளவு, ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு ஒன்னு, தேசிய சராசரியோட அதிகம். நம்ம தமிழ்நாட்டிலே ஹையஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் எது? சென்னை. லோயஸ்ட் எது? அரியலூர். அரியலூர் இங்க கொடுக்கல. ரைட். அதாவது இந்த இடத்துல நான் சொல்லல, முன்னாடி சொல்லியிருப்பேன். எக்ஸ்பெக்டன்சி தமிழ்நாடு எவ்வளவு? எழுபத்தி நாலு, இந்தியா எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? அதாவது வாழ்நாள் வீதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட். அடுத்தது கல்வி அறிவு தமிழ்நாடு எண்பத்தி மூணு, எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சொன்னேன்னா எண்பத்தி மூணுன்னு வச்சுக்கோங்க. ஆண்கள் எவ்வளவு? ஆண்கள் எண்பத்தி எட்டு, பெண்கள் எழுபத்தி எட்டு.
கொடுத்துருக்கா? ஒண்ணு எண்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது, எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது, எழுபத்தெட்டு, எழுபத்தோ எண்பத்தி எட்டுன்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இது எண்பத்தி மூணு. ஓகேங்களா? அது பக்கத்துல இருந்துச்சுன்னா அந்த வேல்யூ போடுங்க. ரைட், சரி. இப்ப இங்க பாருங்க, தமிழ்நாடுடைய S D sustainable development goal status வந்து எவ்வளவு இருக்கு? ஃபார்ச்சூனர்ல இருக்கு. நம்ம மூணாவது இடத்துல இருக்கோம். ஓகேங்களா? சோ இது என்ன அப்படின்னு கேட்டா கல்வியை வச்சு சொல்லியிருக்கோம். கேரளா, உத்தரகண்ட் அடுத்து நம்ம தான். ரைட். அதுவே ஜெண்டர் இன்இக்வாலிட்டி, இது தனியாவே ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? ஜெண்டர் இன்இக்வாலிட்டியும் கேட்டிருக்காங்க. பாலின சமத்துவம் இன்மை, அதுல வந்து நூத்தி தொண்ணூத்தி மூணுல நூத்தி ரெண்டு. ஓகேங்களா? நம்ம வந்து கொஞ்சம் என்ன சொல்ல டிஸ்பாரிட்டி கம்மி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரைட். ஸோ இப்போ இங்க பாருங்க, ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் ரிப்போர்ட் இருக்குல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அந்த ரிப்போர்ட்ல அதனுடைய கருத்துரு டைட்டில் கேட்பாங்க. என்னன்னு பார்க்கலாமா? A matter of choice, people and possibility in the age of A I. இப்ப எல்லாமே செயற்கை நுண்ணறிவு தான் இப்ப வந்துட்டு இருக்கு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இன்னொரு கொஸ்டின், செயற்கை நுண்ணறிவை இப்ப ரீசெண்டா ஒரு வீடியோல நான் சொல்லியிருப்பேன், அது என்னன்னு தமிழ் பேரு இப்ப ரீசெண்டா மாத்திருக்காங்கல்ல, என்னன்னு தெரியுமா? செய்யறிவு சொல்லியிருந்தேன்னா அந்த வீடியோ பார்க்கலன்னா போய் பாருங்க. ரைட். ஸோ அப்ப அந்த செய்யறிவை வச்சு ஒரு கருத்துரு கொடுத்துருக்காங்க, matter of choice, people and possibility in the age of A I. So இது கேட்பாங்க. ஸோ இதுக்கு அடுத்து இங்க கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தாச்சா? இந்த கொஸ்டின் பார்க்கல. இங்க பாருங்க, who develop H D I? H D I யார் பண்ணாங்க? இன்சமாம் உல்ஹக்கும் அமர்த்தியாசனும். நான் வந்து இன்சமாம் உல்ஹக் தான் ஞாபகத்துல வச்சிருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டா இங்க நீங்க மெஹபூப் உல்ஹக் இல்ல முகமது உல் உல்ஹக், ஓகேங்களா? ஸோ அதை வச்சு நீங்க சொல்லிடலாம். ஏன்னா உல்ஹக் அப்படிங்கிறது எனக்கு நான் இந்த மாதிரி ஷார்ட்கட் வச்சிருக்கேன், உங்களுக்கு எது சரியா வருதோ அதை யூஸ் பண்ணி. ரைட். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஆரம்பிச்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல. ரைட்டா? அமர்த்தியாசன் இந்தியாவிலிருந்து பொருளாதாரத்துக்காக நோபல் விருது வாங்கினவர். ரைட். அடுத்தது யார்? யூஎன்டிபி, அதாவது யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் வந்து இதை அடாப்ட் பண்ணிட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலயே அடாப்ட் பண்ணிட்டாங்க. ரைட். ஸோ இந்த கொடுத்ததுல எது வந்து பாத்தீங்கன்னா ஹெச்டிஐ கீழே, மனித வள மேம்பாட்டு குறியீடு கீழே வராது. ஜெண்டர் ரேஷியோ, பாலின விகிதாச்சாரம், எதெல்லாம் உள்ள வரும்? லைஃப் எக்ஸ்பெக்டன்சி, அதாவது வாழ்நாள் விகிதாச்சாரம், கல்வி, கல்விலேயே ரெண்டு எடுப்பாங்க, எக்ஸ்பெக்டட் மீன் ரெண்டுமே வரும், ஸ்கூலிங் எவ்வளவு, பெர் கேபிட்டா இன்கம், ஓகேங்களா? தனிநபர் வருமானமும் பார்ப்பாங்க. உள்ள ஜெண்டர் ரேஷியோ வராது. வேல்யூ எப்படி இருக்கும்? ஜீரோல இருந்து ஒண்ணுக்குள்ள பார்த்தோமா, ஜீரோ புள்ளி ஏழு ஆறு அப்படின்னு பார்த்தோம். ஸோ அப்ப ஜீரோவுக்கும் ஒண்ணுக்கும் நடுவுல தான் இருக்கும். சரி, இப்ப இந்த இடத்துல நல்லா கவனிங்க, தமிழ்நாட்டுல இந்த ஹெச்டிஐல லாஸ்ட் பொசிஷன் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க, அரியலூர் தான். ஓகேங்களா? ஸோ இவ்வளவு நம்ம பார்த்துட்டோம், இந்த ரிவிஷனும் பார்த்தாச்சு. உங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய question and answer hundred days hundred ஜிகேயும் பாருங்க. தமிழுடைய மாதிரி தேர்வுகள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், அதையும் பாருங்க. மேக்ஸ் வீடியோவும் பாருங்க. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நாங்க பிடிஎஃப் கொடுக்குறோம், அதை எடுத்து படிங்க, போதும். வரக்கூடிய குரூப் டூ group four கண்டிப்பா ஒரு ஜாப் நமக்கு confirm. Thank you so much. Jai Hind. Karpathu I A S, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி.